சிறுமிக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க நாணயம் கொடுத்துருக்காங்கப்பா. இதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்களா? கிச்சன் செட் கொடுத்து விடுங்க.
சின்ன பாப்பா பத்திரமா இங்கெல்லாம் கூட்டியாரு.
சீக்கிரம் போப்பா, சின்ன பிள்ளைய கொண்டு வந்து.
போட்டு போட்டு அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
அவுத்துற போயிடுச்சு மாடு. ராசாக்கூர் ஐயனார்புரம் மாடு. ராசாக்கூர் ஐயனார்புரம் முத்தாலம்மன் கோயில் மாடு. மாடு அவுக்க உடனே ரெஸ்கியூ டீம் வரணும். மாடு அவுக்க.
நல்லா அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க. காலை அவுக்கலாம், அவுத்து விடுங்க. காலை அவுத்து.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. ஏய், ஒரு ஆள் பிடிப்பா. கயிறை வேற விடுறீங்க. ஆஹா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு தங்க காசு.
சூப்பர் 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 மாடு. சூப்பர்.
ஒரு ஆள் பிடி. அழகுப்பா, சூப்பர் சூப்பர். அப்படியே தூக்கி போயா. அப்பா இந்த சூப்பர்ல
ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆளியா, ஒரு ஆளியா, சூப்பர்யா, ஒரு ஆளியா.
ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பர் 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 புடியா, சூப்பர் சூப்பர் சூப்பர், பார்த்து சூப்பர் சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. ஐயோ மாடு புடி. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
ஏன் போடாம இருக்கீங்க? அந்த காலத்துக்கு போறதுப்பா. நீ இப்படி அவுத்தீங்கன்னா மாடு போகாது. வேகமா அவுத்து விடுங்க.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். புடி.
இங்க வாங்க. அந்த பாப்பா இங்க வாப்பா, இங்க வாப்பா. இது யாருக்கு? இது யாருக்கு? இந்த மாடு யாருது?
பேரூர், சேலம் மாவட்டம் பேரூர் தூக்குதுறை மாடு.
அமைச்சர் தங்க காசு.
அண்ணே, ஏய், ஏப்பா கயிறோட கழட்டிட்டீங்க? பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டுரு.
கயிறு கொடுத்து விடு, கயிறு விடியா. மாட்டுக்கு கயிறு விடு.
210.
ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர்யா. ஒரு ஆள் பிடிங்க. அழகுப்பா, அழகு, ஆ சூப்பர், அழகு பாப்பா, சூப்பர்ப்பா.
சூப்பர்.
பிடிப்பா, பிடிப்பா. ஒரு ஆள் அழகா. கடைசி போ, கடைசி பாப்பா தம்பி. ஓகே ஓகே. மாடு பிடி மாடுப்பா. அழகு தம்பி. ஆ விட்டுறாத.
மாடு அறிவிங்கப்பா.
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. சூப்பர் சூப்பர் மாடியா.
போட்டு சூப்பர் மாடு இழுத்துட்டு வந்துருச்சு. போட்டு டேய் மாடு வந்து மாடு.
அழகான மாடியா, தரமான மாடியா. சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாடு அடுத்து போயிடும்.
அழகான மாடு.
போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருப்பா.
செக்கா புடிச்சுக்க புடிச்சுக்க.
சூப்பர், விட்டுறாத விட்டுறாத.
சூப்பர் புடியாரா, சூப்பர் சூப்பரா. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்க. மாடு உரிமையாளு தரமான புடியாரையா, தரமான மாடு, தரமான புடியாரு. அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஓகே, சூப்பர். அழகுடா தம்பி.
சூப்பர்.
புல்லா புல்லா விட்டுறாத. தொட்டு பாருப்பா, பிடிப்பா.
காளிமார்க் பவுண்டா வழங்கும் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். மாடு
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு. சைக்கிள்.
தஞ்சாவூர் மாவட்டம் புதுச்சத்திரம் மாடுப்பா. ஆக ஆக மாடு மாடு அழகா சுத்துதுப்பா.
ARS TMT கம்பெனியில் வழங்கும் cycle.
சுத்தி சுத்தி வருதுப்பா. கிரவுண்டே சுத்துது, கிரவுண்டே சுத்துது. எங்க பிடி பாப்பா.
Super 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 super.
சூப்பர்யா, சூப்பரு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடு. அருமையான மாடு அவுத்து விடுங்க சீக்கிரம்.
எப்பா மாடை கழட்டி விடுங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா ஆ ஆ சூப்பர்யா, சூப்பர். மாடு ஒரு ஆள் கூட பிடிக்கலையா? ஆஹா, அது துள்ளி குதிச்சு ஓடிடுச்சுப்பா மாடு.
தம்பி மாடு புடிங்க புடிங்க. புடிச்சிருக்கு, புடிச்சு போற, புடிச்சு போற. சூப்பர் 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 சூப்பர். தரமான முடிக்கிற, தரமான முடிக்கிற. சூப்பர். மாடு புடிங்க. ஊரு தூக்குங்க, தூக்குங்க, அந்த மாடு தூக்குங்க. உற்சாகப்படுத்துங்க. எல்லாரும் என்ன செய்வீங்க பாருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு.
ஓ சூப்பர்யா, அழகா அழகா.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமை அருமை. புழுதியை கிளப்புது சாயங்காலத்துல. புழுதியை சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கைதட்டுங்க எல்லாரும், கைதட்டுங்க, ஆரவாரப்படுத்துங்க. சூப்பர் சூப்பர். அப்படி அப்படி ஆரவாரப்படுத்துங்க. பேப்பர் எழுதுங்க பின்னால.
ஏ அவுட்டு விடுங்கப்பா. ஏ விட்டுரு. ஏ அறிவிங்கப்பா. ஏ அறிவிச்சுட்டா அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
ஏய் தூக்குப்பா தூக்குப்பா தூக்குப்பா.
அறிவிச்சுட்டா அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
ஏய்
அறிவிச்சுட்டா அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
இப்ப அடுத்த மாடை அழுத்துப்பா. அடுத்த மாடை சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது. இளவரை செல்லப்பாண்டியன் மாடு. இளவரை அங்க வாட்டுக்கு மாட்டை பிடிச்சிட்டு
ஆ சூப்பர். அழகியா அழகியா. மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு வாங்கிக்கப்பா அமைச்சர் கையா, தங்க காசு வாங்கிக்க.
செயலாளர் தனசேகர் மாடு. குடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள்
சிறந்த காலைக்கு
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
தொட்டு பாருப்பா. தொட்டு தொட்டு பாருவா. மாடு.
ஒரு ஆள் குடியா, ஒரு ஆள் குடியா.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். அழகுடா அழகுடா, சூப்பர். ஆ சூப்பரா சுத்துது. ஏய் ஏய் மாட்டுக்காரங்க விடுப்பா. அப்படியே கொண்டு இருப்பா. அவ்வளவுதான்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. மாடு மாடு சூப்பர்.
சரி, சூப்பர்.
முடிச்சு விடுங்க.
ஏய் ஏய் ஏய்
மாடை நிப்பாட்டுங்க.
ஏ மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு.
ஏய் பாத்தியா மாடு வெற்றி.
அடுத்த பேஜ் வந்துருச்சு.
அழகியா ஆடுறா ஆடுறா ஆடுறா. சூப்பர் சூப்பர். அழகு அழகு சூப்பர். எப்படியா அழகா மாடு பிடி பட்டதுவா.
ஏய் ஓயா, மாடை வந்துச்சு பாரு, மாடு வந்துச்சு பாரு.
ஏய், மாடை கூட்டு போப்பா. மாடை கூட்டு போப்பா.
ஏ மாடு போட, மாடு கயிறு போடுங்க.
மாடை அப்படியே கூட்டு போ. அடுத்தது சிவகங்கை சீமை பாகனி.
புர்ரா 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 புர்ரா.
அடுத்த மாடை கலத்துப்பா.
மாடு வெட்டி விடுப்பா.
மாடு விட்டுரு, மாடு வெற்றி பெற்றுருச்சுப்பா. டோக்கன் வாங்கிட்டு போ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.